அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. பெரியவெட்டி ஏரியாவில் ஒரு 50 சென்ட் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. 40 அடி தடத்து மேலே விலைக்கு வந்திருக்குதுங்க. வில்லேஜ்க்கு பக்கத்தில் விலைக்கு வந்திருக்குதுங்க. பூமி காட்டுறேன் பாருங்கள். இதே பூமி தான் ஒரு 50 சென்ட் விலைக்கு வந்திருக்குதுங்க. 50 சென்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுக்கு ஒரு 100 அடி ரோடு பீஸ் வரும். ஒரே ஸ்கொயராக வருதுங்க. நல்லா செம்மண் பூமி. இந்த 50 சென்ட் நல்லா செம்மண் பூமி. பிஏபி தண்ணி பாயுங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. உடுமலைப்பேட்டை பல்லடம் டு பைபாஸ் அதில் இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமி அமையுமுங்க. சூப்பரான செம்மண் பூமி. இதில் போர் ஓட்டுனாலுமே ஒரு 300 அடியிலேயே தண்ணி கிடைக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இது ப்ரைஸ் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் வந்து 21 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப குறைவு. 50 சென்ட் வெகு வேறு 20-21 லட்சத்துக்கு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. எங்கேயுமே 50 சென்ட் பூமி கிடையாது. இது 50 சென்ட் புதுசாக விலைக்கு வந்துக்குது. சொல்கிறது 21 லட்சம். பாட்டி கூட உட்காந்து பேசுனா ரொம்ப குறைச்சி பேசலாமுங்க. பக்கத்தில் போகிற தோப்பு தானுங்க. சுற்றி வரமே தோப்பு ஏரியாவில் தான் இந்த பூமி நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. சூப்பரான செம்மண் பூமி. நிறைய பேர் சின்ன பட்ஜெட்டு வச்சுட்டு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. சின்ன பட்ஜெட்டில் எங்கேயுமே பூமி இருந்திருக்காது. ஆனால் இது ஒரு 50 சென்ட் பூமி விலைக்கு வந்திருக்குது. இந்த பிட்டு போயிட்டுன்னா இந்த பெரிய வெட்டி ஏரியாவிலேயே பூமி கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, கூப்பிடுங்க. 9976303440. இந்த தடம் வந்துங்க மெட்டல் ரோடு போட்டுக்கிறாங்க. தார் ரோடுக்கு செலெக்ஷன் ஆயிடுச்சு. ஒரு தார் ரோடு போட்டுருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.